நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
பழனி பகுதியில் கஞ்சா விற்பனையாளர் கும்பலை கூண்டோடு தூக்கிய பழனி நகர் காவல்துறையினர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தற்போது விடுமுறை தினத்தை முன்னிட்டு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க வைக்கும் வகையில் ஒரு கும்பல் மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்வதாக பழனி உட்கோட்டம் காவல் துணை கண்காணிப்பாளர் தனஞ்சயன் அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் பழனி நகர் காவல் ஆய்வாளர் மணிமாறன், சார்பு ஆய்வாளர் விஜய் தலைமையிலான காவல்துறையினர் சிவபிரகாஷ், கார்த்திக், செந்தில்குமார், செல்வகுமரன், சரவணன், யுவராஜ் உள்ளிட்ட காவல்துறையினர் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த பொழுது பழனி திண்டுக்கல் ரோடு சிவகிரிப்பட்டி எதிரே அமைந்துள்ள தண்ணீர் தொட்டி அருகே உள்ள செடி ஓரத்தில் சந்தேகத்தின் அடிப்படையில் நின்று கொண்டிருந்த நபரை சோதனை மேற்கொண்டதில் காவல்துறை கண்டவுடன் வெவ்வேறு திசையில் தப்பி ஓடிய கும்பலை சார்பு ஆய்வாளர் விஜய் தலைமையிலான காவல்துறையினர் விரட்டி மடக்கி பிடித்தனர். இதில் கோகுலகண்ணன், ஆறுமுகம், கார்த்திக், முகமது சேக், நாகேந்திர பிரசாத், சரவணகுமார், முகசூர்யா என்றும் இதில் இவர்களிடமிருந்து தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட சிறு சிறு கஞ்சா பாக்கெட் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் கீழ்க்கண்ட நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் சிறையில் அடைத்தனர். விரைவில் கஞ்சாவின் புழக்கத்தை முற்றிலுமாக தடுத்து போதையற்ற பழனி நகரமாக மாற்றி காட்டுவோம் என பழனி நகர காவல்துறையினர் உறுதியளிக்கின்றனர். காவல்துறையினரின் கஞ்சா வேட்டை அதிரடி தொடரும் என தெரிவித்தனர். டுவெண்டி ஃபோர் நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.